ஆண்டி, ஆண்டி, கடவுளே, வீட்டுல 6 மணி ஆயிடுச்சு. இந்நேரம் நான் வாச தொலைச்சு கோலம் போட்டு, ஐயோ ஒரு வேலைக்கு இல்ல. ஆண்டி.
இரு வாரேன்.
இத்தனை வேலை செய்யற வரைக்கும் இன்னும் தூங்கிட்டு இருந்தா எப்படிங்க ஆண்டி?
என்ன வேலை செஞ்ச?
இந்த என்ன கோலம் போட்டு அதில் வாச தெளிச்சு வச்சிருக்கிறேன்.
எத்தனை மணிக்கு தெளிச்ச சொல்லு?
5 மணிக்கு.
4:30 மணிக்கு நான் போட்டேன் சாத்திரமே, நான் போட்ட கோலம். வேற யார்ட்டா போய் சொல்லுவோம்.
நான் போட்டது வந்து இந்த கோலங்க ஆண்டி.
எந்த கோலம் போட்டா? எப்பயுமே அலங்கோலம் தான்.
சாப்பிட்டீங்களா? சோறு செஞ்சுட்டீங்களா?
சாப்பிட்டு இப்பதான் கறி குழம்பு வச்சுட்டு, கருவாடு வறுத்துட்டு, முட்டையை பொரிச்சிட்டு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். உடனே தான் டாக்டர் தொட்டு கூட பார்க்கலான்ட்டாருல.
தொட்டு பார்க்க மோந்து பார்க்கலான்ட்டாங்க.
மோந்து பார்த்துட்டு மூச்சு விட்டு அப்படியே சாவு. பொழுது போற நேரத்துல கம்முன்னு ரெடி.
கடவுளே.
நேரமே நம்ம வந்துருச்சு கேரளம்.
பாக்கியம்.
ஐயோ.
வாசையா?
பாக்கியம்.
ஊதுபத்தியில சுட்டுக்காத.
ஆ.
ஒரு வருஷமா அலையிற ஒரு ஆள்கிட்ட.
ஆ.
ஏன் ஒரு வருஷமா அலைஞ்ச? வீட்டுல
காசு கேட்டு அலையிற பாக்கியம், தரமாட்டேன்றாங்க.
ஒரு வருஷமா?
ஒரு வருஷமா அலையிற கேக்கு தர.
அது யாருமா அப்படி?
பாத்தியா, அதான் மக கேக்குறா அவரு.
என்ன ஏம்மா, என்ன பாசல்ல நினைச்சிட்டாங்களா? கம்முன்னு இருக்கேன். யாருன்னு மட்டும் சொல்லுங்க என்கிட்ட.
ஒரு வருஷம் அலையிட்டு அப்படித்தான் வேணும்.
ஆண்டி, நீ கம்முன்னு இருக்க ஆண்டி. அவங்க ஏதோ கேட்டு கொடுக்காம இருக்காங்க. என்னங்க ஆண்டி இதெல்லாம்?
நம்மள நம்பி 10 ரூபா குடுறி அப்படின்னா நாளைக்கு வா. சரி, ஒரு 50 ரூபா குடு சரியா, நாளான்னைக்கு வா. ஒரு 100 ரூபா கொடு, அடுத்த நாள் வா.
ஏம்மா, இந்த நீட்டெல்லாம் போதும்.
அப்புறம் என்ன?
எனக்கு நீ வா, நீ வந்தா தான் செட் ஆகும்.
நான்லாம் வரமாட்டேன் சார்.
ஏன் பாக்கியம்?
போங்க ஆண்டி.
என்ன, நேத்து போய் கல்யாணத்துக்கு போயிட்டு அடி வாங்கிட்டு வந்தேன் பத்தாத ரத்த கரையோட. இன்னும் வேற இன்னைக்கு வேற கூப்பிடுறேன்.
நீ ஓ சொல்லிட்டா போன.
ஆமா.
இப்ப எனக்கு ஒரு சொல்லி வரமாட்டேன் நீ.
சரியா, உனக்கு தேவைக்கு தான் நீ பணம் கொடுத்த, என் தேவைக்கு நீ பணம் கொடுக்க கிடையாது.
தீபாவளி வருது பாக்கியம், செலவுக்கு இல்ல.
ஐயோ.
அப்படி நீ தாரியா?
ஆ.
நான் எது கொடுக்கணும்?
ஆண்டி, யாரா இருந்தாலும் ஒரு ஹெல்ப் பண்ணிருக்காங்க, கூப்பிடுறாங்க.
அப்ப வா.
வாயை மூடிக்கிட்டு இரு, ஆமா சும்மா
இல்ல, வார வழி வரவா வராதன்ற.
ஏம்மா, நான் இருக்குமா உனக்கு? நான் இருக்கும்போது என்ன உனக்கு?
நீ வா தங்கம்.
நான் சொல்றது கேளுடி.
நீங்க என்னன்னு கேட்டு வாங்க, இல்லைன்னா நான் போயிருவேன் அப்புறம்.
புரியல, நீ போவ.
பாக்கியம்.
ஆமாங்க ஆண்டி.
உனக்கு பாதி ரூபா தாரேன்.
ஆ, பாருங்க.
சரியா, அது நான் சொல்றேன் கேளு. அத உடம்ப களம்பா உழைச்ச காசு இன்னைக்கு, புரியுதா? வேர்வை சிந்தி உட்காந்து குடல் பொரிச்சு அழுன காசு. நான் என்ன கேட்கறேன்னா, ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டேன் இல்லைன்னு கூட சொல்லுவாங்களா? அப்புறம் தந்தா வாங்கிக்க.
இல்லைன்னு சொல்றாங்களே. இப்ப வாண்டுறாங்க, பிறகு வாண்டுறாங்க, நாளைக்கு வாண்டுறாங்க, 10 மணிக்கு வாண்டுறா, தர மாட்டேன்றாங்க.
அது என்ன ஏமாத்திக்கிட்டு? இதெல்லாம் எனக்கு பிடிக்கல ஆண்டி. இது என்ன ஏமாத்தி என்னம்மா?
கேளு சாமி.
இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. இங்க வந்து சொல்லுமா. சொல்றேங்க ஆண்டி, நீங்க ஏதோ அதே
இப்ப நீ வாரியா வரலையா?
சரியா, நான் சொல்றது கேளு. பொழுது போயிருச்சு. மாலை மசங்க நேரத்துல போவேன்னா காலையில கூட போலாம்.
ஆண்டி, இன்னைக்கு பொழுது போனா நாளைக்கு பொழுது வரும்.
எப்ப செய்யா காசு இருக்கிறா கொடுத்துரு.
எதுக்கு வம்பு சண்டை சொல்லிட்டு வந்துரு. அப்பா தாய் எப்பயும் தட்டு வாங்கிக்கிருவோம்.
ஆமா.
இன்னும் தீபாவளி ஒரு மாசம் இருக்குல்ல.
அதென்ன குடுக்காம இப்படி எல்லாம் விடக்கூடாது.
சரியா? ஏய் வாயை மூடு, குறுக்க குறுக்க பேச.
அவளே மூடுன்றா.
சரி தோரடி போதுமா? சரியா, கொடுக்கும் போது நான் வரல, புரியுதா?
ஆ
வாங்கும் போது வந்து அவன் நேருக்கு நேரா கேட்பா. எப்படி திரும்ப கேட்பா, இந்தாம்மா என்ன இப்படி தாட்டிமா வந்து பேசுற, கொடுக்கும்போது ஒன்ன வச்சு கொடுத்தாலான்னு கேட்டா நான் மூஞ்சி எங்க வச்சுட்டு வரது?
ஆ ஆ
கேவலம்.
அது எதுக்கு நீ கேக்குற?
அவ கேப்பா, நீ என்னைய கேட்டுட்டா என்ன பண்ணலாம்?
அவ எதுக்கு உன்னை கேக்குறா? கேட்கும்போது பாப்போம்.
பாப்பியே.
உன்னெல்லாம் கேட்க முடியாது வாய்க்கு, அதுதான் உன்னைய கூப்பிடுறேன். ஆ
இல்ல எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப எனக்கு ஒரு டென்ஷன் மேல டென்ஷன்
பாவம்,
கேளு சாமி,
எனக்கெல்லாம்.
இன்னைக்கு தேரை இழுத்து தெருவுல விட போறா, அப்படித்தான் நடக்க போகுது.
அது என்னங்க ஆண்டி குடுக்கறதுக்கு என்ன ஆண்டி அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு?
ஏ பீட இரு, பொழுது போயிருச்சு, வேணாம் நாளைக்கு போலாங்கிற, எதுக்கு இப்படி தாண்டுற?
எதுக்கு நீயும் வர மாட்டேன்ற அவளையும் போகாதன்ற என்ன பாக்கியா?
நம்பாதம்மா. ஏமா நான் இருக்கும்போது என்னம்மா உனக்கெல்லாம்?
உனக்கு வேணுமா வேணாமா? நானே ஆ ஆ ஆ
என்னது நீ வேணும் ஜெயா, நான் சொல்றேன் கேளு. இப்ப நம்ம எப்படி கஷ்டத்துல இருக்கோமோ அந்த மாதிரி தான் அவங்களும் கஷ்டத்துல இருப்பாங்க.
இப்ப அவங்க கஷ்டம் சொல்லி தானே
ஆ ஆ
கொடுத்துட்டேன்,
வராங்க மேம்.
கேளு சாமி.
ஐயோ கொடுத்துட்டபடியே முள்ளு மேல சேலையை போட்டோம்னா மொல்ல மொல்லத்தான் எடுக்கணும், புரிஞ்சுக்க. நீ போய் அப்படியே சதரா தாடி குதிச்சா மட்டும் கொடுக்க போறாங்களா?
என்னைய போடா சொல்லி வீட்டுக்கு அனுப்ப பாக்குறேன், செலவுக்கு இல்லைன்றே.
லவக்கன்னு எடுத்தா கூட வந்துரும்.
சரியா, தீபாவளிக்கு இன்னும் பொறுக்கி போட்டாலும் கழிச்சு போட்டாலும் எப்படி எடுத்து போட்டாலும் 40 நாள் இருக்குது, இருக்குதா இல்லையா?
ஆ இருக்கு.
காலையில போவேன் சரியா, என்ன இம்புட்டு நாள் போடு, எப்படி போவாங்க?
எங்காச்சும் போயிட்டாங்கடா
ஏங்க ஆண்டி 40 நாள் ஒரு பட்டாசு வாங்க வேண்டாம், ஒரு துணிமணி வாங்க வேண்டாம்.
கேளு.
அவளை விட இப்ப நீ தான் ரொம்ப பரபரப்பா அலையிற.
பாதி தாரம் இருக்கு சாமி.
அதான் பாதி தான் இருக்கு.
ஆ ஆ கொஞ்சம் கொடுத்தா போதுமா?
பாதி என்னம்மா எனக்கு கொஞ்சமா கொடு.
சரி, இப்போ உனக்கு வேணுமா வேணாமா?
அப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் பங்கெல்லாம் கேட்கக்கூடாது ஆண்டி. அதுவும் சொல்லிட்டேன்.
ஐயோ நான் வர மாட்டேன்ப்பா.
ஆ
அதை நாயை அடிச்சு நீங்க 5 கூறா போட்டுக்கிட்டாலும் எனக்கு வேணாம் அந்த பங்கு. என்னத்துக்கு உங்க பங்கை வாங்கி யாருக்கு பொழைக்கலாம்? சரியா, நான் சொல்றேன் கேளு.
ஆ
பொழுது போயிருச்சு, ஆறா இருந்தாலும் ஒரு வரமுறை இருக்கு. கொடுத்துட்டேன். எவ்வளவு நாள் அது கொடுத்து?
ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷமா நடந்துக்கிறீங்க.
ஒரு வருஷமா? ஒரு வருஷம் கொடுத்திருந்தே நடக்கிறியா?
அது இல்ல, நான் ஒரு வருஷமா காசு கட்டி போய்க்கிருக்கேன்.
இன்னும் கொடுக்கல அவங்க.
கொடுக்கல பாருங்க.
கொடுக்கல, அவங்க எனக்கு கொடுக்கல.
அது என்ன அவ்வளவு எனக்கு புரியலையே.
ஆ கேளு சாமி,
வேணா முடி நமக்கு ஏ கேட்டுட்டு நீ போயிருவ.
இதெல்லாம் செட் ஆகாது எனக்கு.
எங்க போவா?
சரியா, அவளுக்கு வீடு வாசம் கிடையாது, இங்க வந்துருவா. நான் என்ன கேட்கறது?
இந்தானே அவ வீடு தானே.
சரியா, கோபத்துல போகும்போது ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை மெல்லும், புரியுதா?
ஆ அதுதான் உன்னைய வாண்ட.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வருஷமா நடந்தியா வாங்கல, நாளைக்கு நான் வாரேன் தரமா 4 கேள்வி.
ஆமா. ஆ ஆ
ஏப்பா என்னப்பா அவ காசை வாங்கிட்டு ஒரு பொம்பளை எப்படி தூரம் அலையடிக்கிற கொடுப்பா?
ஆ
நான் கேட்கறேன் போரு.
அதாவது அவங்க இன்னைக்கு கேட்க நாளைக்கெல்லாம் வேலைக்கு போயிருவாங்க ஆண்டி.
இப்ப நான் கேட்கிறேன்டா, அந்த சூட்டோட போனாத்தான் வேலையாகும்.
இன்னைக்கே பாரு வாங்கிட்டாதான்.
ஓ
கோவம் தழிஞ்சு போச்சுன்னா அப்புறம் எப்படி கேட்ப?
ஓ சாப்பிடும்போது சுட சுட சாப்பிடுற மாதிரி கேட்கற கேள்வி சுட சுட கேட்கணுங்கிற.
ஆ கேட்கணும்ல.
என்னால வர முடியாது சையா,
அப்ப நான் நீ கூப்பிட நான் வர மாட்டேன்.
வராத. ஆறு உலகத்தையே ஒரு கையில கொண்டு வந்துருவேன் நான். என்ன கேட்கிறேன்?
பளிச்சுன்னே சொல்லிட்டாங்க.
அதுதான் சப்போர்ட் கூப்பிட்டா
அப்புறம் பொறுங்கிற வேணாங்கிற இந்த வாரங்க நீ போறீங்கயா?
ஏன் நான் போய் வாங்க முடியாது நினைச்சிட்டீங்களா? என்னை போய் நின்னோன்னு அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. எவ்வளவு கொடுத்துரு அப்படின்னு கொடுத்துட்டு போயிருவாங்க.
சரி வாங்கிட்டு வா, கூட்டிட்டு போ சையா. அப்புறம் தான் இவ்வளவு கெடுபடியா இருக்காளம்மா நீ கூட.
நான் ரோசக்கார ஆண்டி.
நான் செய்ய நான் என்ன
எனக்கெல்லாம் ரோசம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், என்னால கட்டுப்படுத்த முடியாது.
நான் கிட்ட தொங்கிருவியோ?
என்னங்க மம்மி?
என்னம்மா நீயே வர மாட்டேன்ற, வாரவழியும் போகாதன்ற அப்படியே மடக்குற.
அப்படி சிநேகிதின்னு சிநேகிதின்னு போறதுக்கு இல்ல அல்ல, ஒரு நான் ஒரு கஷ்டம் இதுன்னு வரணும்.
என்னதான் பிரச்சனை? ஆ கேளு சாமி, உன்னெல்லாம் அண்ணன் தேன்
ஆமா.
நான் இருக்கிறேன், உங்களுக்கு என்ன?
அப்பாரா.
உங்ககிட்ட வந்து வாக்கப்பட்டு ஒரு உலகமே கேட்டு வந்துச்சு.
மனக்கெல்லாம் நான் இருக்கிறேன், உங்களுக்கு என்ன இப்போ?
உனக்கு மாசமான வருது மிலிட்டரி பணம், அதெல்லாம் சப்போர்ட் வர மாட்டேன்.
சரியா, மிலிட்டரிக்காரனுக்கு வாக்கப்பட்டா மிலிட்டரி பணம் தான் வரும்.
ஆமா.
முறுக்கு போறவங்களுக்கு வாக்கப்பட்டா என்ன வரும்?
முறுக்கு காசு தான்.
லைனுக்கு போயிட்டு வந்தா தான் காசு வரும்.
ஆமா.
இப்போ உன் காசை என்கிட்ட தரியா?
அதை எப்படி அந்த முறுக்கு காசு தேவையில்ல இப்ப.
இல்ல, என் காசை நான் உனக்கு தரேன். அப்ப மிலிட்டரி காசை நீ இருக்க கூடாது. மிலிட்டரி காசு நோமாங்கிற. அவ கேட்ட அதை விட்டு இங்க வந்து நோமாங்கிற. நோமா.
எங்க மாமனார்.
அதாவது ஆண்டி, மிலிட்டரி காசு ஒரு நாளைக்காவது இப்ப நீங்க இது பண்ணாம அள்ளி நான் தின்னுட்டுனா என்ன பண்ணுவீங்க?
அது மட்டும் வேணாமா?
அடே அப்பா கடவுளே, நேத்து தான் சனிக்கிழமை ஒரு பாரதமே முடிஞ்சது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு கறிக்காவை சேர்த்து தின்னுபிட்டு செவனேன்னு படுத்து தூங்கி.
அது இன்னைக்கு நான் இது ஆற போடக்கூடாது மம்மி, அப்பவே முடிச்சுட்டுணும்.
இப்ப வாரையா வரலையா?
சரியா, நான் வரல சரியா.
அப்ப வரல, இப்ப என் காசு என்ன ஐடியா?
போய் வாங்கிட்டு வந்து எப்படி வாங்கி உன் சாமான்.
அப்ப நீ குடு இல்லாட்டி.
என்னது இது? என்னவோ எதுக்கோ போனவ என்னத்தான் பண்ணிட்டு வந்த கதையா இருக்கு.
மம்மி, இது சும்மா எல்லாம் பேசி புரோஜனம் இல்ல.
வாய் வேற. சரி, நீ வா.
என்ன நான் வரட்டா?
நான் உனக்கு
நான் பேசி வாங்கி தரேன்.
வேணாம் அப்படியே நேர காலம் சரியில்லாம இருக்கு.
ஒண்ணும் ஆகாது ஆண்டி. நான் போய் நின்னேன்னா அவங்க எல்லாமே பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டு கொடுத்துருவாங்க.
உன்னை பார்த்தோன்னே கொடுப்பாங்க, போயிட்டு வாங்கிட்டு ஆ, ரொம்பவே டி.
நாயமலா, அவளுக்கு கொஞ்சம் போறாம. இவ வீட்டாண்டா அவ காரிய கைய புருவல்ல.
அது என்ன அப்புறம்
ஆமா, நாலு சபை ஏறிய பேசி இவ ஜெயிச்சு நல்லா பக்கம் மெடல் வாங்கிட்டு வந்துட்டா.
அப்புறம்? ஆ.
அதனால எனக்கு பொறாமையா இருக்கு.
சரி வரலைல.
நான் வரல சார்.
வாடி, எனக்கு வாங்கி, நீ வாங்கி கொடு.
என்னங்க ஆண்டி?
என்ன கையாட்டுற?
ஒண்ணும் சொல்லம்மா நான்.
இப்ப பிப்பிங்க நான் பாத்துனேன்.
ஏம்மா, என்னதான் ஆக்டிங் பண்ணாலும் நான் இருக்கமா உங்களுக்கு.
ஒண்ணும் இல்ல, போயிட்டு
நீ வா தம்பி.
நான் உங்களுக்கு வாங்கி தரேன் சரிங்களா? நாளைக்கு சொந்த பந்த அக்கம் பக்கம் வீடு வேணும் தான் நான் நினைப்பேன்.
இனிமேலு திரும்பி பார்க்க
வராத சார். வர வேணாம் ஒண்ணும் போ.
நாளைக்கு நான் வந்து இந்த வீட்டுல இருந்துட்டாலும் அக்கம் பக்கத்துக்காரங்க எனக்கு வேணும்னு தான் நினைப்பாங்க.
வா போவாம காசு வாங்க.
ஆண்டி வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் நான்.
வாங்கிட்டு தான் வருவேன், போயிட்டு வாங்க.
போறோம்.
வாங்க. இது வேற அரைக்கல்லு முழுக்கல்லு வாசல்லயே வைக்கிறாளுங்கம்மா. வந்தோடனே எடுத்து அடிக்கிறது காட்டுக்கு ஆறா இருந்தாலும் இல்ல. இப்ப பணம் கொடுக்கும்போது நம்மளை கேட்டு கொடுக்கல. ஆ? எங்க போன தீபாவளி கொடுத்துருப்பாளாட்டு. ஒரு தீபாவளி வரைக்குமா வாங்காம இருப்பா? வாயிலே வடையை சுட்டுட்டு நாலு ஊருக்கு வித்துப்புட்டு வந்துடுறவ இங்க வந்து அப்படியே குதிக்கிறாமா. இவ ஆடுறதுலாம் நம்மளால ஆள முடியாது. போயிருக்கிறாளுங்க போய் வாங்கிட்டு வரட்டும். பாதி காசு கொடுத்தணும்னு எப்படி வர்றா பத்தியா? பாதிக்கு பாதி தான் எங்கேயுமே. என்ன பண்ணுவாளுங்களோ பண்ணட்டும். வாங்கிட்டு வரட்டும். பொழுது ஆனா அந்த கொசு தொல்லை வெறும் பெரும் தொல்லையா இருக்குதும்மா. ஏய் ஐயோ, எதுக்கு தான் இப்படி பிடிக்குதோ தெரியலம்மா. எதுக்கு இப்படி கத்துறீங்க? ஒரு நேரத்துல போய் அடையாம. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு உன்ன மாலை. ஏய் ஐயோ, என்னடி பிரசவ வலி வந்து என்னடி? என்ன மூஞ்சல மார்க்கு சாத்திரமே என்ன?
அம்மா.
என்னடி மாத்துக்கால செருப்பு போட்டு வந்திருக்கிற?
அவசரத்துல செருப்பு மாத்தி போட்டு வந்துட்டான் ஆண்டி.
அவசரத்துல
ஐயோ கடவுளே,
போவாத. என்னடி ஆச்சு?
சிரிக்காதீங்கடி தயவு செய்து.
என்ன ஆச்சு? இவ மூஞ்ச காமிச்சு தொலைமா வந்து வாமாங்க, மூஞ்ச காமிச்சு.
என்ன கதை சொன்னாங்க?
என்னடி?
ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொன்னாங்க?
காசு கொடுத்துருக்கிறேன், போய் வாங்கிட்டு வரணும் வான்னு கூப்பிட்டா.
காசு கொடுக்கல ஆண்டி.
அப்புறம்
இவங்க கேட்டிருக்கிறாங்க, கேட்டு அவங்க காசு கொடுக்கல.
ஓ, இவ கடன் கொடுக்கலையா
அவங்க கடன் கொடுக்கல.
இவளுக்கு?
ஆ ஆ
இவத்தான் கடன் கேட்டிருக்கிறான். இப்ப நீ போனோன்னு என்ன சொன்னாங்க?
போனேன்னு என்ன சொன்னாங்க? யாருகிட்ட என்னம்மா பேசிட்டு இருக்கேன்னு. போன வீடு அந்த வீடு இல்ல, இன்னொரு வீடு.
எந்திரி. நான் தான் சொன்னேனே இப்படி போவாத போவங்கிட்டு வா, வா எந்திரிச்சு வா, நீ இந்த பக்கம் வா, சொல்லியே தொலைனுங்கிட்டு வா, இப்படி வா. வேற சித்திர காமி. உன்னை போகும்போது என்ன சொன்னேன்?
போவாதீங்கன்னு சொன்னீங்க.
பாதிக்கு பாதி கொடுப்பாங்கன்னு நல்லா கொத்து புரோட்டா வாங்கிட்டீங்களான்னு போனீங்க. வெறியட்டவளே, எதுக்குடி போற? இப்ப மூஞ்சி மோவரையில இப்படி ரத்தத்தை ஒழுவ விட்டுட்டு வந்திருக்கிற. அவ பேச்ச கேட்டு நான் தான் சொல்றேன் இல்ல, அவ எல்லா பக்கமும் கொண்டு போய் நம்மள போர்க்களத்துல இறக்கி விட்டு வந்துருவான்னு தான் நான் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அப்படியே குதிச்சு ரத்த கொதிப்பு வந்தாப்புல
ஐயோ, இடுப்பு இடுப்பா வச்சுட்டாங்க. எனக்கு ஆய் வருதான்,
இடுப்பிடுப்பா நல்ல வேற வேற வேறமா வச்சிருக்கோம் உன்னைய.
ஆய் வருதான், போயிட்டு வந்துடுறேன்.
ஆய் வருதா? ஆய் வரும், அங்கேயே போகாம தான் இங்க வந்தியாக்கா. ஆய் வர அளவுக்கு, ஆய் வர அளவுக்கு. ஏய், நான் என்னடி சொன்னேன் உன்னைய?
ஓ சொன்னீங்க ஆண்டி.
கேவலப்பட்டவளே, போவாதன்னு சொன்னா இல்லையா? எதுக்கு போன?
அவங்க போய் அப்படி நான் என்ன பண்ணிட்டு ஒரு பாசத்துல கேட்டாண்டி.
நீ யாருக்கிட்ட தான் போய் கேட்டவ? என்ன தாண்டி சொன்னாங்க?
அதாவது ஆண்டி, கடன் வந்து கேட்டிருந்தாங்களாம், அவங்க குடுக்கலையா.
நீ கேட்பாரு கேள்வி இல்லாம போய் திட்டி பிட்டியா அவங்கள?
கண்டபிடி திட்டிட்டேன் நானு, என்ன ஏதுன்னு தெரியாமே திட்டிட்டு. அவங்க அடிதாங்க முடியாம தான் நம்ம செருப்பு மாத்தி கூட போட்டு வந்துட்டு நான் அதுக்கு செருப்பு கூட வந்துட போறாங்க ஆண்டி.
நான் சொல்றேன் சாமி, இதெல்லாம் நமக்கு தேவையா? அவ எப்படியுமே இங்க பாரு, அறக்க பறக்க வருதுனாவே எங்கேயோ கொண்டு போய் சிக்கல்ல விடுறான்னு தான் அர்த்தம்.
ஒரு வார்த்தை நீ புடிச்சு இழுத்து வச்சு அடிச்சாவது உட்கார வச்சிருக்கலாம்ல காட்டி அடிய.
யார் நானா? நான் சொன்ன உடனே பாதிக்கு பாதி தந்த உடனே 10 காசு மிட்டாய் கலையிறாப்புல அலைஞ்ச பிள்ளைங்க இந்த கொடியேற்றதுக்கு போனா சேர்மன்னா ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டீங்களா? அப்புறம் ஓடுனி அப்படி ஓடுனி அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
ஐயோ அம்மா,
நல்ல வேலை கிறகம் எனக்கு வந்துச்சு பாத்தியா? நல்ல வேலை நீ போனதுக்காக இப்படி நான்லாம் போயிருந்து மொத்தமா வீட்டுக்கு வந்துக்க மாட்டேன், நேரம் ஆஸ்பத்திரிக்கு தான். நம்ம வாயில அப்பேற்பட்ட வாய். என்ன பண்ணலாங்கிற
நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் ஆண்டி.
போய் தொலை. அவ பேச்ச கேட்டு போவாத போவாதன்னு சொன்னா எங்கடி அவ செய்யா? ஏய் செய்யா எங்க விட்டுட்டு வந்துட்டியா? இன்னும் அவ எப்படி வாராளோ?
என்ன முக்காடு போட்டாலே இங்க வா.
என்ன பாக்கியம் வந்தாலும் நாய் வளம் வந்தாலும்
நாகரிக மலை நல்லா நாரி போய் தான் வந்திருக்கிறான். ஏன்டி உன்னெல்லாம் கேட்கற? சிரிக்காத சையா, உனக்குள்ள ஒரு கேவலப்பட்டு. எதுக்கு சார் சிரிக்கிற? நீ ஈருபாரு, பணம் தரணும், ஒரு வருஷமா நடக்கிறேன், கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், கொடுக்க மாட்டாங்கன்னு தான் சொன்னேன்.
சிரிக்கல பாக்கியம். ஆமா,
பணம் நீ கொடுத்தியா கொடுக்கலையா அவங்க கிட்ட?
கடன் தான் கேட்க. நீ அர்த்தமா கேட்கலையே, நீ அர்த்தமா கேட்கல.
புரியல.
நீ கடன் கேட்கிறியா செய்யா, கடன் கொடுத்தா நீ அர்த்தமா கேட்கல. தப்பு ஓ மேல.
ஓ, நீ வீட்டுல இருந்து வேகமா அப்படியே புயல் கிளம்புனாப்புல வந்து இங்க சூறாவளி ஆட்டம் ஒரு ஆட்டம் ஆடுவேன். நான் உன்கிட்ட பொறுமையா அர்த்தமா கேட்கணுமா?
நீ தான் கேட்கணும். தப்பு ஓ மேல சொல்ல, நான் என்ன செய்ய முடியும்?
சரி, பணம் கொடுத்தியா கடன் கேட்டியா?
நான் கடன் தான் கேட்டேன். தீபாவளி செலவுக்கு வேணும் இப்பயே கேட்டுக்கணும்ல.
ஒரு வருஷமா கேட்டியாடி சையா?
ஆமா, நம்பிக்கை இல்லைன்றாங்கல்ல.
அதனால இப்ப என்னைய கூட்டிட்டு போய் அங்க என்ன பண்ணலான்னு இருந்த?
சரி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வேண்டியதான்.
கதையை கேட்டீங்களா? வந்து சொன்ன வேகத்துக்கு நான் பாட்டுக்கு இங்க இருந்து அருவாளையும் அருவாமனையும் விளக்க மாதிரி தூக்கிட்டு போயிருந்தேன்னா அவங்க மொத்தமா என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ற அளவுக்கு என்ன பண்ணிருப்பானுங்க. அம்பிட்டு வெறி உனக்கு. நீ வந்து சொன்னவன் என்ன சொன்ன? பணம் தர மாட்டேங்கிறாங்க தானே சொன்ன.
ஆமா, பணம் தர மாட்டோம்ன்றாலும் இப்பயும் சொல்றேன்.
நான் கடன் கேட்டேன், அவன் தரலன்னு சொன்னியா?
அதே எப்படி சொல்ல முடியும் கடன் கேட்டேன்.
வெள்ளிக்கிழமை எந்த வீட்டுக்கு போனாலும் ஏழு ஏழு இழுத்துட்டு போறான். ஏழு நீ வா இந்த பக்கம் வா. நீ ஒரு பக்கம் அடங்கி இருக்க மாட்டேங்கிறாமா. எங்கிட்டு பாரு, 7:30 தான் இழுத்தது, மொத்தத்தை 7:30 இங்கே தான் வந்து சேருது. பட்டாசு வெடிச்சிட்டாங்க. இன்னும் 10 நிமிஷத்துக்கு பட்டாசு வெடிச்சு தான் ஆகும். என்னன்னு தெரியல. அப்படித்தாம்மா.